தமிழக அமைச்சரவையில் காங்கிரஸ் இடம்பெறுவது குறித்து அகில இந்திய காங்கிரஸ் தலைமை முடிவு செய்யும் என செல்வ பெருந்தகை பேட்டி.
முன்னிலை பொறுப்பு.
கல்லூரி படிப்பதற்காக குன்றத்தூரிலே கல்லூரிகளை தொடங்கி மிக குறைந்த செலவிலே அதை தொடங்கி அதை நினைவாக்கி கட்டினார் அண்ணன் செல்வ பெருந்தகை.
தாம்பரத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய மறைந்த அண்ணாச்சி வசந்தகுமார் அவர்களுடைய தலைமையில நான் ஒரு பட்டிமன்றம் நடத்தினேன். பட்டிமன்றத்துல அந்த
நம்ம நாட்டை எப்படி தூய்மையாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட இருந்து தொடங்கினாவே எல்லாமே சரியாகும் அப்படிங்கறதான் என்னோட இது நான் பார்ப்பேன். சோ அதனால ஆஹ் பெருந்தலைவர் மறுபடியும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம் நண்பர்களே. பெருந்தலைவர் காமராஜரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாள் பற்றாது. அதேபோல் அம்பேத்கர் அவர்கள், கக்கன்ஜி அவர்கள், அண்ணன் வசந்தகுமார் அவர்கள், இந்த நாலு பேருக்குமே பார்த்தீங்கன்னா, அதே போல் அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் பிற்காலத்திலே அது எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டது. இன்னைக்கு நம்ம தமிழக முதல்வர் அதை வந்து காலை உணவு திட்டமாக கூட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த வளர்ச்சிகள்லாம் காரணம் யாருன்னா, இந்தியா முழுவதும் இன்னைக்கு இந்த திட்டத்துல வந்து நிறைய இந்தியா முழுவதும் நடக்குது மதிய உணவு திட்டம். நமது கட்சியின் பொருளாளர் அண்ணன் ரூபி மனோகரன் அவர்களே, முன்னிலை பொறுப்பு.
பாஜக கொண்டாடுகிறது, பெருந்தலைவர் காமராஜரை கொல்ல முயற்சி செய்தார்கள் என்று சொன்னார். எல்லோரும் கொண்டாடலாம், அதில் தவறு கிடையாது. ஆனால் கொண்டாடலாம், சொந்தம் கொண்டாட முடியாது. சொந்தம் கொண்டாட முடியும் என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தோழர்கள் மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும். ஒரே ஒரு தமிழன், பச்சை தமிழன் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்தார் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். இனிமேல் யாராவது அந்த இடத்திற்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வருவார்களா என்றால் மிகப்பெரிய கேள்வி. அந்த அளவிற்கு படிக்காத மேதையாக, தியாக சீலராக, முதுபெரும் இந்த தேசத்தின் தலைவராக, தியாக சிம்மலாக தன்னைத்தானே இந்த மக்களுக்காகவும் தேசத்திற்காகவும் அர்ப்பணித்துக் கொண்ட பெருந்தலைவராக அவர் வாழ்ந்தார். ஆகையால் தான் அவருடைய பிறந்த நாளை எல்லா கட்சிகளும் கொண்டாடுகின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்றால் அதனுடைய தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞரை அதிமுக கொண்டாடாது. எப்பொழுது நாம் எதிர்கட்சி, அடுத்தது பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில், பெருவாரியான தொகுதி வித்தியாசத்தில் ஆளுங்கட்சியாக வருவோம். மோடி அவர்களுடைய நாட்கள், அவருடைய ஆட்சி எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும், உங்கள் அமைச்சர்களுடைய முகத்தை பார்த்தால் தெரியும், நாடாளுமன்றத்தில் நீங்கள் எல்லாம் கவலையோடு இருக்கிறீர்கள். ஆனால் எதிர்கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தலைவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். வாக்கு வங்கி கூடினால்தான் நம்முடைய தோழமை கட்சியான இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட அவர்கள் வலிமை பெறுவார்கள்.
இன்று திருப்பெருந்தூர் தொகுதியில் குன்றத்தூர் நகராட்சியில் எங்களுடைய வர்த்தக துறை சார்பாக எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு வி எல் சி ரவி அவர்கள் ஏற்பாட்டில் பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதுல நலத்திட்டங்கள், ஆட்டோ வழங்குதல், தையல் மிஷின் வழங்குதல், புடவை, அரிசி, மளிகை சாமான்கள், இப்படி பல நலத்திட்டங்களை இன்று நாங்கள் அளித்திருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் இந்த தேசத்தின் வரலாறாக இன்னும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நிகருக்கு நிகரான தலைவர். அந்த தலைவருடைய விழாவை எடுப்பதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமை கொள்கிறது.
சார், திமுக வந்து இப்பவே தேர்தல் பணிகளை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? கூட்டணி கட்சி
நாங்களும் தேர்தல் பணி ஆரம்பிச்சிட்டோமே, இதுவும் தேர்தல் பணி தான். பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் தேர்தல் பணியை நாங்கள் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து விட்டோம்.
நான் இப்போ ம-
சார், அமைச்சரவை மாற்றத்துல காங்கிரசுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும்னு சொல்லி திருநாவுக்கரசு சொல்லி.
அது எங்க அகில இந்திய தலைமை முடிவு செய்யும், அதை நாங்க முடிவு செய்யறதில்லை. நன்றி.
சார்
நான் முதல் பட்ஜெட் வரப்போகுது. நான் இப்போ தமிழகத்துக்கு எப்படி இருக்க போகுது?
எப்பவுமே தமிழகத்திற்கு துரோகம் செய்வதுதான் பாஜகவுடைய வேலை. இந்த ஆண்டும் பத்தாண்டுகளாக செய்த துரோகத்தை செய்வார்.
சார் செந்தில் பாலாஜி
நான் நிறைய பெண்டிங் பண்ணலாம் வராம இருக்கு. அதே போல இந்த மெட்ரோ ரயில்.
அதான் பத்தாண்டுகளா வஞ்சித்து வந்தார்கள் தமிழ்நாட்டை, இப்பொழுதும் வஞ்சிக்க போகிறார்கள். அதெல்லாம் மாற்று கருத்து இருக்க முடியாது.
சார் செந்தில் பாலாஜி வந்து உடல்நலத்துறை மேலுமே ஆயிட்டு அவர் ஜாமீனே கொடுக்க மாட்டேங்குது. அதை எப்படி பாக்குறீங்க? இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஏற்கனவே சிபு சோரன் ஜார்க்கண்டுடைய முதலமைச்சருக்கு பிணை வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று டெல்லி முதலமைச்சருக்கு பிணை வழங்கினார்கள். உடனே மத்திய குற்றப்புலனாய்வுத்துறை அனுப்பி இன்னொரு முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். சிக்கல் ஏற்படுத்துகிறார்கள். அதே போன்றுதான் அம்மாண்புமிகு அமைச்சராக இருந்தவர் அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜிக்கும் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்து வருகிறார்கள். இதனால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் வெற்றி பெறப் போவதில்லை, நீதிதான் வெற்றி பெறப் போகிறது.